வணக்கம் என் ஃபேமிலி. இது நம்ம தோட்டத்தில் இருக்கக்கூடிய மாட்டு பொங்கலுக்கு அவனுக்குள்ளே கோலப்பொடியெல்லாம் கொண்டு போயிட்டு கோலம் போட்டாச்சு. அப்புறம் வந்து சாமி வந்து 2-3 சாமி இருக்குது தோட்டத்தில். அதனால் ஒரு சாமிக்கு நம்ம pongal வச்சாச்சு. முனீஸ்வரனுக்கு முதல்ல pongal வச்சுட்டு அதுக்கப்புறம் பாருங்கள் pongal நல்லபடியாக பொங்கிருச்சு. மனசுக்கு அவ்வளோ நிறைவாக இருந்தது. அப்புறம் இந்த இடத்துல இது வந்து தோட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த வீடு. அங்கனக்குள்ளே தான் மாட்டு pongal ரெண்டுமே வச்சோம். அந்த வீடியோலாம் நான் எடுத்து போடல நான் pongal வச்சதெல்லாம். இப்போ பொங்கல்லாம் வச்சுட்டு சாமி கும்பிட்றோம். நம்ம சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம மாட்டுக்கு வந்து pongal ஊட்டுறது இந்த மாதிரி இதெல்லாம் நடக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிச்சு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா pongal இங்கே நான் வச்சுட்டு, அதாவது தோட்டத்தில் இருக்கக்கூடிய சாமிக்கு பார்த்தீங்கன்னா சக்கரை pongal வச்சுட்டு அதுக்கப்புறம் மாட்டு பொங்கல்னு வைக்கிறது பார்த்தீங்கன்னா சக்கரை pongal அப்புறம் வந்து வெள்ளை pongal ரெண்டுமே வைக்கணும். ரெண்டுமே வச்சு தான் தழுகையில் போடணும். தழுகையில் போட்டு அதுக்கப்புறம் மாட்டுக்கு வந்து ஊட்டணும். இப்போ நம்ம வந்து சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. இப்போ மாடு காட்டுறதுக்காக இது சாம்பிராணி ஊதுபத்தி இதெல்லாமே ரெடி பண்ணணும். நம்ம அங்கே நிற்கிற மாடை வந்து இங்கனக்குள்ளே பக்கத்தில் நிற்கிறது வந்து நம்ம மாடு, இன்னும் அது தள்ளி நிற்கிறது வந்து தோட்டத்தில் வேலை செய்கிறவங்களோட மாடு. ரெண்டுமே வந்து ஒன்றா தான் அவங்க கூட்டிகிட்டு போய் வச்சு பார்த்துட்ருக்குறாங்க. அதனால் ரெண்டுமே ஒன்றா இருக்குது. ரெண்டுமே ஒன்றா வச்சு ரெண்டு பேருக்கும் ஒன்றா வந்து பூஜை பண்ணிடலாம் அப்படின்றதுக்காக இப்போ வந்து மாமனார் வந்து பூஜை பண்ணிகிட்டு இருக்காரு. மற்றவங்க எல்லாம் நின்றுட்டுருக்கோம். தோட்டத்துக்கு பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து வந்திருக்கிறாங்க மாட்டு பொங்கலுக்காக. அப்புறம் வேலை செய்கிறவங்க வந்து வேலைக்காரவங்க அவங்கெல்லாம் வந்திருக்காங்க. ஜேசிபி டிரைவரு, அப்புறம் வந்து டிராக்டர் டிரைவர், இவங்க எல்லாருமே வந்திருக்காங்க ஃபேமிலியோட. இப்போ வந்து பூஜை வந்து நார்மலாக நம்ம வந்து இது வந்து நாங்கள் என்ன செய்வோம்னு பார்த்தீங்கன்னா 7 கல் எடுத்து வச்சு 7 கல்லை வந்து கன்னிமார் தெய்வமாக நினச்சி அதுக்கு வந்து மஞ்சள் தடவி குங்குமம் வச்சு அதுதான் வச்சுருக்கோம். பக்கத்தில் காட்ட முடியல, கொஞ்சம் தள்ளி இருக்குது, அது ஜூமில் பண்ண முடியல. 7 கல்லை அடுக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை வந்து நம்ம சாமியாக நினச்சி கும்பிடணும். கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம மாட்டுக்கு பூஜை பண்ண போகிறோம். உங்களுக்கு வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிச்சு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கெலாம் ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நல்லபடியாக எல்லோரும் நல்லா மாடு நல்லா இருக்கணும், எல்லோரும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. மழை வர மாதிரி இருந்தது, மழை வரல. அப்புறம் சரி ஓகே, நாங்கள் சாமி கும்பிடணுன்றக்காகவே மழையை கடவுள் நிப்பாட்டி வச்சுருக்க மாதிரி தோணுச்சு எனக்கு. லைட்டாக தான் மழை வந்து வந்திருந்தது, லேசாக தூரிச்சு. pongal வைக்கும் போதெல்லாம் வந்திருந்தால் ரொம்ப கஷ்டம். இப்போ வந்து சாமியெல்லாம் நம்ம கும்பிட்டாச்சு. கும்பிட்டுட்டு பாருங்கள் நாங்கள் வந்து எப்படி பூஜை பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அது ஆல்ரெடி வந்து வீடியோவிலே இருக்கும் அந்த வாய்ஸ் வந்து. இது வந்து நான் வாய்ஸ் ஓவர் கொடுத்துருக்கேன். அந்த இடத்துல மட்டும் நான் உங்களுக்கு வாய்ஸ் ஓவர் கொடுக்காம விட்டுருப்பேன் பாருங்கள்.
இன்னொரு பூ இருந்துச்சே.
ஒன்றும் பண்ணாது.
எப்படா தள்ளி
ஏன்டா வச்சுக்கிட்டே இருக்க?
எங்க மஞ்சள் தண்ணி?
கூட தடுங்க.
இப்போ சூடத்தெல்லாம் எடுத்துட்டு அது ஒரு சூடம் ஒரு ஆள், சாம்பிராணி ஒரு ஆள். அதுக்கப்புறம் ஒரு குண்டால வந்து மஞ்சள் தண்ணி கலக்கி வச்சுக்கணும் மாடு மேலே தெளிக்கிறதுக்காக. அதுக்கப்புறம் வந்து எல்லோரும் வந்து ஒவ்வொருத்தராக பின்னாடி வருவாங்க. மாமனார் வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாரு, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
பால்பானை பொங்க பட்டி பெருக, பால்பானை பொங்க மூதேவி போக, ஸ்ரீதேவி வர, மூதேவி போக, ஸ்ரீதேவி வர, பொங்கலே பொங்க, புதுப்பான பொங்க, பொங்கலே பொங்க, புதுப்பான பொங்க, பட்டி பெருக, பால்பான பொங்க, பட்டி பெருக, பால்பான பொங்க, மூதேவி போக, ஸ்ரீதேவி வர, மூதேவி போக, ஸ்ரீதேவி வர, மூதேவி போக, ஸ்ரீதேவி வர, பொங்கலே பொங்க,
பால்பான பொங்க பட்டி பெருக, பால்பான பொங்க, மூதேவி போக, ஸ்ரீதேவி வர, மூதேவி போக, ஸ்ரீதேவி வர, பொங்கலே பொங்க, புதுப்பான பொங்க, பொங்கலே பொங்க, புதுப்பான பொங்க, பட்டி பெருக, பால் பொங்க, வட்டி பெருக, பால்பான பொங்க, மூதேவி போக, ஸ்ரீதேவி வர, மூதேவி போக, ஸ்ரீதேவி வர, மூதேவி போக, ஸ்ரீதேவி வர,
பொங்கலே பொங்க, புதுப்பான பொங்க, பொங்கலே பொங்க, புதுப்பான பொங்க, பட்டி பெருக, பால்பான பொங்க, பட்டி பெருக, பால்பான பொங்க, பொங்கலே பொங்க, பொங்கலே பொங்க.
புதுப்பான பொங்க, பொங்கலே பொங்க, புதுப்பான பொங்க, பட்டி பெருக, பால்பான பொங்க, பட்டி பெருக, பால்பான பொங்க, பொங்கலே பொங்க, பொங்கலே பொங்க,
pongal ஊட்டும்போது பாருங்கள், அப்படியே ஆளாளுக்கு வந்து வாங்குறாங்க.
அடாடாடாடா, இருப்பா இருப்பா இருப்பா,
தானா இழுத்துட்டு வந்துருச்சு. நம்ம கூட
ரொம்ப நல்ல பிள்ளையா போகும்.
சத்தம் இழுத்து வாயை பழக்க ஓட்டு நினைச்சு அது அதான் அந்த வாடிக்கு முடியாதுருச்சு.
ஆடாடாடாடா, ரெண்டு பேரும் கேட்டீங்கன்னா என்ன பண்ண முடியும்? இந்தாங்க. உங்கள்கிட்ட pongal பிரியரா வந்திருக்காங்க.
இந்த பாட்டு குடுக்குறீங்களா?
முதல்ல கொடுத்தது. அதை முதல்ல உனக்கு வந்து
பொங்கல்லாம் ஊட்டி முடிச்சாச்சு. இது வந்து நம்ம தோட்டத்தில் வேலை பார்க்குறவங்க, அவங்களுக்கு வந்து ஒரு கரும்பு அப்புறம் வந்து காசு கொடுத்து வளர்றது தான் வழக்கம். அதனால வேலை பார்க்குற எல்லாருக்குமே கரும்பு காசு எல்லாமே கொடுத்தாச்சு. சந்தோஷமாக mattupongal கொண்டாடியாச்சு. நன்றி, வணக்கம்.